எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது,
இன்றைக்கி வந்து சிம்பிளாக செய்யக்கூடிய தேங்காய் சட்னி பார்க்கலாம்.
வாங்க, இது எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
நான் உப்புமாக்கு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பொட்டுக்கடலை அதிகமாக போடாமல் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கம்மியாக பொட்டுக்கடலை போட்டோம்னா நல்லாயிருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு 4 சின்ன வெங்காயம், சின்னதாக 2 பல்லு பூண்டு, 4 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இது பயங்கர காரமாக இருக்கும். இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிக்குங்க. இப்போ அடுப்பில் தாளிக்கிற கரண்டியில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சுட்டுருச்சு. இப்போ கடுகு ஒரு டீஸ்பூனு, அப்புறம் கொஞ்சமாக வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து போட்டுடலாம். கடுகு வெடித்து உளுந்து வந்து வாசனை வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு அதை அப்படியே ஒரு கலந்து கலந்து விட்டுட்டு நம்ம தேங்காய் சட்னியில் நம்ம போட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இந்த தேங்காய் சட்னி நல்லா திக்காக இந்த மாதிரி வச்சு நீங்கள் வந்து இந்த உப்புமாக்கு இதுக்கெல்லாம் நீங்கள் தொட்டு சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு தேங்காய் சட்னி. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி தேங்காய் சட்னி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோட உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.